ஓம் சக்தி. Denmark Sri Abirami Upasaki அன்னையின் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அன்னையை மனதில் இருத்தி அவரின் பெருமைகளை போற்றி வரையப்பட்ட மடல். பேரொளி தவமே பெண்மை உருவே போற்றி போற்றியே. சைவத் தமிழே சங்கின் நிறமே போற்றி போற்றியே. கடவுளின் கரமே கருணை வடிவே போற்றி போற்றியே. திருப்பணித் தேரே தருமத்தாயே போற்றி போற்றியே. தியானத் தெளிவே திருவின் பொருளே போற்றி போற்றியே. யாக வளர்ப்பே யோக திறப்பே போற்றி போற்றியே. அவதார சிறப்பே அபிராமி பிறப்பே போற்றி போற்றியே. உபாசகி தாயே உமையாளின் சேயே போற்றி போற்றியே. தையில் பிறந்தோய் தைரியம் தருவோய் போற்றி போற்றியே. சிவகாம சுந்தரி சிவன்மலை சேவகி போற்றி போற்றியே. ஓம் சக்தி.